வணக்கம். எங்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பக்கோடா செய்ய போகிறேன். அதாவது வெங்காய பக்கோடா. சூப்பரான ரெசிபி, ஈஸியாக செய்கிற முறை செய்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குது. வந்து ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன். எண்ணெய் ஊற்றி சிம்மில் காய வச்சுக்கலாம். பொரிக்க எண்ணெய் சிம்லேயே இருக்கட்டும். இப்போது வெங்காயம் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் பொடியாக நறுக்கி இப்படி எடுத்து வச்சுருக்கேன். இதோட வந்து ஒரு பச்சை மிளகா நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதோட இஞ்சி, இடித்த இஞ்சி, சின்ன துண்டு இடித்த இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு பல் ஒரு 5 பூண்டு பல் தோலோட நசுக்கி அதை எடுத்து போட்டுறேன். அதுக்கப்புறம் தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம், அப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்சு, தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து இது நல்லா கிளறி விட்டுறேன். பாருங்க, நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா இடித்த இஞ்சி பூண்டு அந்த வாசனையோட நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுக்கணும். பாருங்க, அந்த ஈரப்பதம் நல்லா வந்து வெங்காயத்தோட அந்த உப்புல உள்ளது எல்லாமே இந்த வெங்காய சாறு இதோட வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் இந்த மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கடலை மாவு பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டே வந்து நான் உப்பு போட்டுட்டேன். இப்போ வந்து இந்த மாவு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம். இது வந்து அரிசி மாவு பாருங்கள், ஒரு 1/4 கப்பு.
இப்போ வந்து ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்ததுனால, இப்போ மாவு மேலே போட்டதுனால கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். அதோட நம்ம வந்து கொஞ்சம் ஆயில் விட்டு வந்து பிசைஞ்சிடலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டு, தண்ணி போடல, தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணல. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி இன்னும் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து இது நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு தான் விட்டுக்கிறேன், தண்ணிக்கு பதிலாக. பாருங்கள், இந்த வெங்காயம் உப்பு இதோட ஈரப்பதமே இதில் வந்து நல்லா இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறதுனால நல்லா மிக்சிங் ஆகிடுச்சு. இது பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் ஸ்லிம் பண்ணிக்கிறேன் நல்லா. உங்களுக்கு கொஞ்சம் அப்படி ரொம்ப மாவு தெரியுற மாவு வந்து ரொம்ப இதாக்காம இருந்தால் லைட்டாக வேணால் நீங்கள் தண்ணி தெளிச்சிக்கிங்க. லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா இந்த எண்ணெயே போதுன்னா நீங்கள் கொஞ்சம் கூட எண்ணெய் விட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதும். ஆனால் வந்து கரெக்டான பதம் வர அளவுக்கு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. அதே மாதிரி தண்ணியை ரொம்ப மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இப்படி இந்த பொல பொல பொலன்னு அந்த தூள் பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் அந்த மாவோட அந்த வெங்காயம் வந்து பொரிக்கும் போது சேரும். இப்போ இது நல்லா இப்படி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு, இதை போட்டுடலாம். இதை பாருங்கள், எல்லாம் ரொம்ப சிம்பிளான பொருள். நம்ம வந்து எதையுமே ரொம்ப கஷ்டப்பட்டு இதில் வாங்கி சேர்க்க வேண்டியதில்லை. கடலை மாவு, அரிசி மாவு மட்டும்தான். அதே மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, அப்புறம் தனி மிளகாத்தூள். மிளகாத்தூள் உங்கள் கார தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், உப்பு, அவ்வளோதான்.
பாருங்கள், இப்போ போடும்போது நம்ம இப்படி எடுத்துடணும். இதை எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சிம்மில் எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து மாவோடு சேர்த்து இப்படி போடுங்க. அப்போதான் வெங்காயத்தோட அதுவும் சேர்ந்து வரும். இல்லைன்னா ரொம்ப மொத்தமாக விழுந்துடும். கொஞ்சம் தீயை அதிகம் வச்சுக்கிறேன். இதே இடம் இருந்தால் இதுலேயே போட்டுடலாம். கொஞ்சம் தான் இருக்குது, அதையே போட்டுறேன். இப்படி பெரட்டினாப்பில் நீங்கள் கையிலேயே ஊற்றி விட்டுறணும். ஸ்பூன்லலாம் போடாதீங்க, நல்லா வாட்டம் வராது. பாருங்கள், போட்டேன். இப்போ நம்ம மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுத்துடணும். நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்கலாம். இல்லைனா ரச சாதம், சாம்பார் சாதம், பக்கோடா இருந்தாலே போதும். நம்ம வந்து அதுவும் இந்த ஆனியன் பக்கோடா இருந்தால் நம்ம வந்து எந்த சாப்பாட்டுக்கு வேணால் சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் லெமன் ரைஸு, புளி சாதம், எதுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அது. அதனால நீங்கள் காலையில் உங்களுக்கு மத்தியானம், நாளைக்கு மத்தியானம் லஞ்சுக்கு வேணுன்னா கூட நீங்கள் சாயந்தரம் போல் இந்த மாதிரி செஞ்சு ஆற வச்சு பாக்ஸ் எடுத்து வச்சிங்கன்னா ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். காலையில் காய் பண்ண லேட் ஆகும் அப்படின்னு நினைக்கும் போது இதை ஒரு நாள் மாற்றி கொண்டு போனீங்கன்னா அதை டேஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். நம்மளுக்கும் வேலை வந்து காலையில் சீக்கிரம் முடிஞ்சிடும். இப்படியே எடுத்து பரட்டி போட்டுடலாம். ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் முடிஞ்சிடும் வேலை. வேறு ஆனியன், அப்புறம் பச்சை மிளகா ஆனியன் கட் பண்ணி இஞ்சி பூண்டு நசுக்கிற வேலை தான். மற்றதெல்லாம் உங்களுக்கு அப்படியே போட்டு மாவு போட்டு செஞ்சு போட வேண்டியதான்.
எல்லாருமே நம்ம வந்து டக்குன்னு போய் சாப்பாட்டுக்கு தொட்டுக்க எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறப்ப உடனே போய் பக்கோடா தான் வாங்குவோம். அதனால நம்ம வீட்டில் நம்ம இருந்துச்சுன்னா சீக்கிரமாக போட்டு நம்மளே ரெடி பண்ணி உடனே செஞ்சிடலாம். ரொம்ப கருக விடாமல் பொரிச்சு எடுக்கணும். அதே சமயத்தில் நல்லா முருகலாகவும் இருக்கணும். நச்சு நச்சுன்னு கொஞ்சம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து முருகலாக இருக்கணும், கருக விடாமல் எடுக்கணும். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். எல்லாமே வந்து உங்களுக்கு செய்ய செய்ய ஈஸியாக போயிடும். சில பேருக்கு பக்கோடா கூட எப்படி இது பண்ணணும்னு தெரியாமல் பண்ணுவாங்க. அதனால் வந்து பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். ஈஸியான மெத்தடு தான் இதெல்லாம். அதுவும் இல்லாமல் நம்மக்கிட்டே எல்லா பொருளும் இருக்கிறதுனால ரொம்ப வந்து சிரமப்பட்டு வாங்க வேண்டியதில்லை. பக்கோடா வந்து செஞ்சிடலாம் ஈஸியாக. அதனால் நீங்கள் எப்போ சாப்பாட்டுக்கு உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கொஞ்சமாக ஆனியன் எடுத்து இதே மாதிரி நறுக்கி கடலை மாவு மட்டும் கொஞ்சம் ரெடியாக வச்சுக்கணும். இது மாதிரி செஞ்சீங்கன்னா ஈஸியாக சைட் டிஷ் வந்து வீட்லேயே நமக்கு கிடச்சிருது, கடைக்கு போக வேண்டியதில்லை. அதுவும் நம்ம இதில் இஞ்சி பூண்டுலாம் போடுறதுனால, கடல மாவு யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த இஞ்சி பூண்டுலாம் போடுறதுனால எல்லாம் ஒன்றும் பண்ணாது, சரியாக இருக்கும். சாப்பிடும்போது எல்லாம் செரிமானம் கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் பூண்டு இதெல்லாம் சேர்க்காம இருந்தால் நம்ம கொஞ்சம் பயப்படலாம். பூண்டு, பெருங்காயம், இஞ்சி இதெல்லாம் சேர்க்கறதுனால நம்ம தைரியமாக சாப்பிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வர வரைக்கும் பொறுமையாக பொரிச்சாச்சு. இப்போது இதை எடுத்துடலாம். பக்கோடா பொரிச்சா பாருங்கள், செம்ம வாசனை. பொரிச்சு பாருங்கள். நான் சொன்ன தெரியாது, அவங்க வீட்டில் செய்யும் போது தான் தெரியும். நான் சொல்லும்போது நீங்கள் வந்து கேட்க தான் முடியும். நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் உங்கள் வீட்டில் வந்து அந்த வாசனை வரும். கடையில் போடுற வாசனை அடிக்குது. அவ்வளோதான், சிம் பண்ணி ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா எண்ணெயை வந்து வடித்து எடுத்துடணும். அதோடு இருந்ததுன்னா கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்காது, எண்ணெயோட ஊறிடும். அதனால் வந்து கொஞ்சம் நல்லா வடித்து எடுத்துருங்க.
சூப்பராக இருந்துச்சு பாருங்க. போல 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 நமக்கு வந்து இந்த மாதிரி எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக பிசைஞ்சு போடும்போது எண்ணெயும் வந்து அவ்வளோவா குடிக்காதுன்னு சொல்லுவாங்க, காலி ஆகாது. எண்ணெய் குடிக்காதுன்னா நம்ம பொரிக்கும் போது எண்ணெய் கொஞ்சம் காலியாகாமல் அப்படியே இருக்கும். அதான் பாருங்கள், எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, நான் அதுக்கப்புறம் வடித்து எடுத்துருவேன். ஆனால் டக்குன்னு எடுத்துடணும், ரொம்ப நேரம் அதை விடக்கூடாது, ஊறி போயிடும். பாருங்கள், வெங்காய பக்கோடா சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு ஒரு சமையல் சந்திக்கிறேன். பாய்.